வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அதி அற்புத சக்தி வாய்ந்த மந்திரமாகும் இந்த மகாலட்சுமி மந்திரம். பிச்சைக்காரர்களையும் கோடீஸ்வரனாக்கும் தன்மை கொண்டது இந்த மாந்திரிகம். அதுபோன்று ஒருவருடைய வாழ்க்கையில் பணம் இல்லாமல் மிகவும் சிரமமும் துன்பமும் படுபவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை முடிந்த அளவு உருவேற்றி வந்தால் அவர்களது வாழ்க்கையில் ஒளி வீசச் செய்யும் அற்புத சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இந்த மந்திர முறை பரிசு சீட்டு, லாட்ரி, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் ஈடுபடுபவர்களுக்கும் மிக அற்புதமாக பலனளிக்கும். இந்த மந்திரத்தில் நமக்கு முழுமையாக பலன் கிடைக்க வேண்டுமானால் நமது உடலில் சில தீய சக்திகள் ஆட்கொண்டிருந்து செய்வினை ஏவல் பில்லி சூனிய பாதிப்புகள் இருந்தால் அதை மாற்றிவிட்டு இந்த மந்திரத்தை கூறினால்தான் முழுமையாக பலனளிக்கும். செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் மற்றும் தொழில் கட்டு, லட்சுமி கட்டு போன்ற பல்வேறு வகையான கட்டுகளாலும் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இந்த மந்திரத்தை கூறினால் முழுமையான பவர் வராது. ஏனெனில் அவர்களது உடலில் மூதேவியை ஏவி விட்டிருப்பார்கள். மூதேவி இருக்கும் இடத்தில் ஸ்ரீதேவி வரமாட்டாள் என்பதற்கிணங்க அவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அவர்களுக்கு இந்த மந்திரத்தினால் எந்த ஒரு பயனும் ஏற்பட போவதில்லை. சிறிதளவு ஒரு மாற்றம் வந்தாலும் முழுமையான ஒரு சக்தி வராது. அவர்கள் தன்னுடைய உடலில் இருக்கும் தீய சக்திகளையும் கட்டுகள், உடல் க தொழில் கட்டு, லட்சுமி கட்டு போன்றவை இருந்தால் அவற்றை மாற்றிவிட்டு இந்த மந்திரத்தை உச்சரித்தால் அவர்களுக்கு உடனடியாக ஒரு இருபத்தோரு நாளிலே மாற்றம் தெரியும். இந்த செய்வினை ஏவல் பில்லி சூனிய பாதிப்பு இல்லாதவர்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது ஒரு மூன்று நாட்களிலே அவர்கள் உடலிலும் பண வரவிலும் மாற்றம் வரும். முகத்தில் ஒரு ஐஸ்வர்யம் கூடும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்து வந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் அமையும். எதிரிகள் செய்வினை ஏவல் பில்லி சூனியம் எவா ஏதாவது செய்ய வேண்டும் என்று எதிரிகள் நினைத்திருந்தால் அவர்கள் அடியோடு அழிந்து போவார்கள். ஏனெனில் வீரலட்சுமி எதிரிகளை அழிப்பதில் அதி சக்தி வாய்ந்த குணம் கொண்டதாகும். மேலும் இந்த மந்திரம் உச்சரிக்கும் போது உங்களது பெயர் அதிர்ஷ்ட எண்ணில் அமைந்துள்ளதா என்று கவனிக்க வேண்டும். அதுபோன்று உங்களது பெயரிலோ அல்லது உடல் எண்ணிலோ பிறந்த தேதி எண்ணிலோ பணத்தை வேண்டாம் என்று மறுக்கும் ஒரு கிரகம் உண்டு. அதுதான் ஏழு என்ற கேதுவின் விஷ ஆதிக்கம் பெற்ற கிரகமாகும். இந்த கிரகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட அதிகாரம் உண்டு. நன்மை செய்யும் அதிகாரம் இந்த கிரகத்துக்கு அளிக்கப்படவில்லை. இந்த கிரகத்தின் ஆதிக்கம் எதுவெனில் நோய், கடன், தரித்திரியம் இது போன்ற பல்வேறான பிரச்சனைகளை கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்டதாகும் இந்த கேது. அதுபோன்று செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களை தேடி பிடித்து கவர்ந்து இழுக்கும் தன்மை கொண்டதாகவும் இந்த கேதுவுடைய ஆதிக்கம்.
குடும்ப வாழ்க்கையில் சூன்யத்தை உருவாக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களானால் அவர்களது வாழ்க்கையில் பல்வேறு வகையான இடையூறுகளை உருவாக்கி அவர்கள் வாழ்க்கையை பிரிப்பதற்கு வழிவகுக்கும். இந்த கேது கிரகமானது ஒரு பிரிவினை கிரகமாகும். நல்ல நண்பர்களையும் பிரித்து விடக்கூடிய கிரகம். கூட்டு குடும்பத்தை தனி குடும்பமாக்கி அவர்களில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமை இல்லாமல் ஆக்கி பிரித்து விடக்கூடிய ஒரு கிரகமாகும் கேது. இந்த கேது உங்களது பெயரிலோ பிறந்த தேதியிலோ அமைந்திருந்தால் அதை உடனடியாக அதிர்ஷ்ட எண் சாஸ்திரத்தின் மூலம் உங்களது பெயரை இந்த கேது கிரகத்தை ஆதிக்கத்திலிருந்து மாற்றி கேதுவின் எதிர்ப்பு கிரகத்தை பயன்படுத்தி அந்த கேதுவின் பலனை சிறிது சிறிதாக குறைக்க வேண்டும், அதாவது செயலிழக்க செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது என்பது உடனடியாக முடியக்கூடிய காரியம் அல்ல. உங்களது அதிர்ஷ்ட பெயரை மாற்றி ஒரு குறிப்பிட்ட காலங்கள், குறைந்தபட்சம் ஒரு பதினோரு மாதம் விடாமல் எழுதி வரும்போது உங்களுடைய பெயரின் தீய ஆதிக்கமானது, உங்கள் உடலில் உள்ள தீய ஆதிக்கமானது சிறிது சிறிதாக மறைந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் வழிவகுக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. மேலும் இந்த கேதுவின் விஷ ஆதிக்கம் பெற்ற ஏழாம் எண்ணானது உங்களுடைய வாழ்வில் எவ்வாறாவது ஒரு வகையில் உள் நுழையுமானால் அது கடன், தீராத கடன், தீராத நோய், வம்பு வழக்குகள், போலீஸ் கேஸில் போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஒரு பிரச்சனை தீர்ந்தால் மறு பிரச்சனையை உருவாக்கும். ஒரு கடனை அடைப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு அந்த கடனை அடைத்தால் மறுபடியும் அதே மாதிரி ரெண்டு பங்கு கடனை உருவாக்கும் தன்மை கொண்டது இந்த கேது. இந்த கேது உங்கள் பிறந்த தேதியில் அமைந்திருந்தால் அது இயற்கையிலே முன்ஜென்ம கர்மாவால் வந்த அமைப்பாகும். உங்களுடைய பெயரில் அமைந்திருந்தால் அதை சுலபமாக மாற்றி சரி செய்து விடலாம். அதுபோன்று உங்களுடைய திருமண தேதி, திருமண தேதியில் இந்த கேதுவின் கூட்டு எண் ஏழு என்று வந்தால் மிக மிக மோசமான ஒரு அமைப்பாகும். தீராத கடன், வம்பு வழக்குகள், தீர்க்கவே முடியாத கடனால் மிகவும் நொந்து நூலாகி வாழ்க்கையில் கௌரவமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் மிகவும் மோசமான நிலைமைக்கு ஆளாகி ஒவ்வொருடம் கையேந்தி வரக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கும் இந்த கேது. எனவே உங்களுடைய திருமண தேதியில் இந்த கேதுவுடைய விஷ ஆதிக்கம் வராமல் பார்க்க வேண்டும். எவ்வாறு எனில் உங்களுடைய திருமண தேதியை கூட்டி வரும்போது ஒவ்வொரு எண்களையும் கூட்டி ஒரு ஒத்தைப்படை எண் வரும். அந்த எண் ஏழு என்ற கேதுவின் விஷ ஆதிக்கத்தில் வந்துவிடுமானால் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை மிகவும் நொந்து நூலாகி கடன் தொந்தரவாலும் தீராத நோய்களாலும் பாதிக்கப்படக்கூடிய வகையில் மிகவும் மோசமான ஒரு வாழ்க்கையாக அமையும். எனவே அந்த கேதுவுடைய விஷ ஆதிக்கம் உங்களுடைய பிறந்த திருமண தேதியில் இருந்தால் அதை மாற்றி அமைத்து, எவ்வாறு மாற்றுவதெனில் மறு மாங்கல்யம் என்னும் ஒரு பூஜை முறையை செய்து அந்த கேதுவுடைய விஷ ஆதிக்கத்தை சுலபமாக மாற்றிவிடலாம். அதற்கு தகுந்த ஒரு எண் சாஸ்திர நிபுணரை பார்த்து மாற்றி அமைப்பது முக்கியமாகும். ஏனோ தேனோ என்று மாற்றி அமைத்தால் அதைவிட மோசமான சூழ்நிலையில் கொண்டுவிடும். கேதுவுடைய விஷ ஆதிக்கத்தை முறியடிக்கும் அமைப்பானது உங்களுடைய பிறந்த தேதியில் எவ்வாறு அமைந்துள்ளது என்பதை கண்டிருந்து அதை மாற்றி அமைக்க வேண்டும். அதுபோன்று உங்களுடைய செல்போன் எண்ணில் ஏழு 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 என்று விடாமல் ஏழுகள் வருமானால் உங்களுடைய வாழ்க்கையை பாழடிக்கும் வண்ணம் மிக மோசமான ஒரு நிலைமையை உருவாக்கும் இந்த கேது.
அதாவது இந்த ஏழு என்ற எண் உங்களிடம் வந்ததிலிருந்து உங்களுக்கு கடன்கள் சிறிது சிறிதாக பெருகும். வம்பு வழக்குகள் தேவையில்லாமல் வரும். ஒரு பிரச்சனை விட்டால் இன்னொரு பிரச்சனை, ஒரு கடனை அடைத்தால் அதே மாதிரி மூன்று மடங்கு கடன் என்று பல்வேறு வகையான பிரச்சனைகளை இந்த ஏழு உருவாக்கும். எனவே உங்களுடைய செல்போனில் எண்ணில் இந்த ஏழு என்ற எண் வருமானால் அதையும் மாற்றிவிட வேண்டும். ஏழு என்று வராமல் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். உங்களுடைய வீட்டின் அமைப்பானது ஏழு என்ற எண்ணில் அமையுமானால் அதையும் கவனிக்க வேண்டும். இவ்வாறு பல்வேறு வகையான சூட்சும ரகசியங்களை கண்டறிந்து உங்களுடைய வாழ்க்கையில் இந்த கேதுவின் விஷ ஆதிக்கத்தை முழுமையாக அறுத்தெறிந்து வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு இந்த அதிர்ஷ்ட எண் சாஸ்திரம் அற்புதமாக வழி பலனளிக்கும். மேலும் உங்களுடைய பிறந்த தேதியில் பிறந்த தேதியில் ஒரு ஏழு என்ற எண் வரலாம். அதுபோன்று மாதத்திலும் ஏழு என்ற எண் வரலாம். வருடத்திலும் வருடத்தை கூட்டி வரும்போதும் இந்த ஏழு என்ற எண் வரலாம். இதில் எவ்வாறு வகையிலும் ஏழு என்ற எண் உங்களுக்கு அமையுமானால் அது உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்காமல் போகாது. இந்த ஏழு ஏருக்கு நன்மை அளிக்கும் என்று கேட்டால், வெளியூர் வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்பவர்கள், குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக இருப்பவர்களை இந்த கேதுவின் விஷ ஆதிக்கம் ஒன்றுமே செய்யாது. அவர்களுக்கு மென்மேலும் நன்மை அளிக்கும், அற்புதமான பண வரவுகளை அள்ளி கொடுக்கும். எனவே இந்த ஏழு எண் ஆதிக்கத்தும் பெற்றவர்கள் உள்ளூரில் இருந்தால் பிச்சை எடுக்கும் நிலைமைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். வெளியூர் வெளிநாடு குடும்பத்தை விட்டு பிரிந்து தனிமரமாக இருந்தால் கேது வந்து ஞானக்காரகன், தனியாக இருக்கக்கூடியவன். எனவே அவன் அவ்வ அவ்வளவு பெரிய பாதிப்புகளை அவர்களுக்கு உருவாக்குவதில்லை. உள்ளூரில் குடும்பத்தோடு சேர்ந்திருந்தால் அவர்கள் நிலைமை மிக மிக மோசமாக ஆகிவிடும் என்பது உண்மை. இதை உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அமைப்பை வைத்து கண்டறியுங்கள். மேலும் எவ்வாறு இந்த பெயருடைய உங்களுடைய பெயரை எவ்வாறு கூட்டி அந்த கேதுவின் விஷ ஆதிக்கம் வந்துள்ளது என்பதை கண்டறிய ஒவ்வொரு ஒரு பெயரையும் ஒரு பேப்பரில் எழுதி ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு எண் மதிப்பு உண்டு. அதாவது ஏ I J Q Y என்ற எழுத்து உங்களுடைய பெயரில் ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால் அதில் ஏ என்ற எழுத்து அமைந்தால் ஒன்று என்று அதுக்கு அர்த்தம். அதே போன்று I J Q Y இந்த எழுத்துக்கள் ஒன்று என்று வரும். அதேபோல் பி கே ஆர் இந்த எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து ஒரு இடத்தில் அமைந்திருக்குமானால், அதாவது ராமர் என்று அமைக்கும்போது முதல் எழுத்து ஆர், ஆருக்கு ரெண்டு என்று வரும். கண்ணன் என்று ஆரம்பிக்கும் போது முதல் எழுத்து கே, கேக்கு ரெண்டு என்று வரும். இவ்வாறு உங்களுடைய பெயரில் பி கே ஆர் என்ற எழுத்துக்கள் அமைந்திருந்தால் அது ரெண்டு என்ற ஆதிக்கம் பெற்றதாகும். சிஜிஎல்எஸ் இந்த எழுத்துக்கள் உங்களுடைய பெயரில் எந்த இடத்தில் வருமானால் அதற்கு மூன்று என்று மதிப்பிட வேண்டும். அதாவது சி என்ற எழுத்துக்கு மூன்று, ஜி என்ற எழுத்துக்கு மூன்று, எல் என்ற எழுத்துக்கு மூன்று, எஸ் என்ற எழுத்துக்கு மூன்று, இவ்வாறு கணக்கிட வேண்டும். அதேபோல் டிஎம்டி என்ற எழுத்துக்கள் வருமானால் அதுகளுக்கும் நீங்கள் நாலு என்று மதிப்பிட வேண்டும். டிஎம்டி என்ற எழுத்துக்கள் ராகுவின் விஷ ஆதிக்கத்தில் உள்ளவை. அதே போன்று ஹெச்இஎன்எக்ஸ் என்ற எழுத்துக்கள் புதனுடைய ஆதிக்கத்தில் உள்ளவை. அதற்கு ஐந்து என்று மதிப்பிட வேண்டும். அதாவது ஹெச் என்ற எழுத்து உங்களுடைய பெயரில் ஏதாவது ஒரு இடத்தில் இருக்குமானால் அதற்கு ஐந்து என்று மதிப்பிட்டு மொத்தமாக அதுபோன்று யூவிடபிள்யூ என்ற எழுத்துக்கள் ஆறு என்று மதிப்பிடப்படும். ஓ இசட் என்ற எழுத்துக்கள் ஏழு கேதுவின் விஷ ஆதிக்கத்தில் உள்ள எழுத்துக்களாகும். பிஎஃப் என்ற எழுத்துக்கள் சனியின் ஆதிக்கம் பெற்ற எழுத்துக்களாகும். அதற்கு எட்டு என்று மதிப்பிட்டு கூட்ட வேண்டும். இவ்வாறு உங்களுடைய பெயரை ஒரு பேப்பரில் எழுதி ஒவ்வொரு எண்களுக்கும் உள்ள மதிப்புகளை எழுதி அது மொத்தமாக கூட்டு வரும்போது எந்த எண் வருகிறது என்று கவனிக்க வேண்டும். அதில் கேதுவின் விஷ ஆதிக்கம் எங்கேனும் உள் நுழைந்துள்ளதா அல்லது மொத்தமாக கூட்டி வரும் கூட்டி வரும்போது உங்களுடைய முழுவதுமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கேதுவின் விஷ ஆதிக்கம் உங்களுடைய பெயரில் அமைந்துள்ளதா அல்லது பகுதியில் அமைந்துள்ளதா என்பதை விரிவாக கண்டிருந்து அந்த விஷ ஆதிக்கத்தை முழுமையாக அறுத்திருந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஒளி வீசும். இல்லாவிடில் நீங்கள் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எந்த மாந்திரியிடம் போனாலும் அதற்குள்ள எந்திரங்கள் மந்திரங்கள் தந்திரங்கள் எதை செய்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது பூஜ்ஜியமாகத்தான் இருக்கும் என்பதே உண்மை. எனவே அன்பர்கள் இந்த இதை கண்டறிந்து அதை விளக்கும் வழிமுறையிலும் செய்து அதன் பின்பு இந்த மந்திரத்தை உச்சரித்து வந்தால் வாழ்க்கையில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். அந்த மந்திரம் இதோ கூறுகிறேன், கவனியுங்கள். இந்த மந்திரத்தை தினம் காலையிலும் மாலையிலும் உங்களால் முடிந்த அளவு உருவேற்றி வாருங்கள். ஓம் நமோ பகவதி சர்வலோக வசீகர மோகினி ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஹராம் ஹம் ஆம் யம் ரம் லம் வம் ஸ்ரீம் ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி கஜலட்சுமி தனலட்சுமி தானியலட்சுமி விஜயலட்சுமி வீரலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி அஷ்டலட்சுமி சௌபாக்கியலட்சுமி மக ஹிருதயமே திருடயா சித்திதாய சர்வலோக வசீகரணாய சர்வ ராஜ்ய வசீகரணாய சர்வ ஜன சர்வ ஸ்திரீ புருஷ ஆகர்ஷணாய சர்வகாரிய சித்திதாய மகா யோகேஸ்வரி மகா சௌபாக்கியதாயினி மம கிருகே புத்ரான் வர்த்தய வர்த்தய மம முகே லட்சுமி வர்த்தய வர்த்தய சர்வாங்க சௌந்தர்யம் போஷய போஷய ஹரீம் க்ரீம் மம சர்வசத்ருன் பந்தய பந்தய மாரய மாரய நாசய நாசய ஸ்ரீம் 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 ஐஸ்வர்ய விருத்திம் குரு குரு க்ளீம் க்ளீம் சர்வ சௌபாக்கியம் தேகி தேகி ஸ்ராம் ஸ்ரீம் ஸ்வர்ண விருத்திம் குரு குரு ஸ்ரூம் ஸ்ரீம் சுதானிய விருத்திம் குரு குரு ஸ்ரீம் ஸ்ரீம் கல்யாண விருத்திம் குரு குரு ஓம் ஐம் க்ளீம் ஸ்ரீம் சௌ நமோ பகவதி ஸ்ரீ மகாலட்சுமி மம கிருகே ஸ்திராபல மித்லாபவ நமஸ்தே ஹோம் பட் சோஹா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் காலை மாலை சுத்தமாக இருந்து மாமிசங்கள் மீன் போன்ற வஸ்துவை அருந்தாமல் சைவமாக இருந்து உச்சரித்து வந்தால் வெகு விரைவில் பலனளிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த மந்திரத்தை படித்து தங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கும் ஒளி விளக்கேற்றவும் உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் அனுப்பி இந்த மந்திரத்தை அவர்களும் படித்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற அடைய செய்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது சேனலில் வரும் பல்வேறு வகையான வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்தடைய நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானை அழுத்திவிட்டால் நாம் வெளியிடும் வீடியோக்கள் உடனடியாக உங்களுக்கு வந்தடையும். நன்றி நண்பர்களே.